இந்த தகவல் இன்றைய தினம் முக்கிய செய்தியாக அமைகிறது. பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு என்பதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவலை நாங்கள் பார்க்கும்போது, ஏற்கனவே பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான கருத்துக்களை ஐக்கிய மக்கள் சக்தி முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை தயாரித்திருந்தார்கள். அருண ஜெயசேகரவை பாதுகாப்பு பிரதியமைச்சராக வைத்துக் கொண்டு குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வது பாராளுமன்றத்தின் மீதான மக்கள் நம்பிக்கையை பலவீனமடைய செய்யும். ஆகவே அவரை பதவி நீக்க வேண்டும் என்ற யோசனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடனே இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை இவ்வாறு நேற்றைய தினம் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற தகவலை நாங்கள் பார்க்கும்போது, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நேற்றைய தினம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் இந்த பிரேரணையை கையளித்திருக்கிறார்கள். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஏனைய எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியில் நேற்று சபாநாயகரை சந்தித்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை இவ்வாறு கையளித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே அருண ஜெயசேகர தொடர்பில் வெளியாக இருக்கிற செய்திகளில் மிக முக்கியமான சில விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்டவர்களாக முப்பத்தி ரெண்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த பிரேரணையில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். பிரதி அமைச்சர் என்ற அடிப்படையில் அரசியலமைப்பின் இருபத்தெட்டாவது உறுப்புரைக்கு அமைய அடிப்படை கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இவர் கடமைகளை தவறவிட்டிருக்கிறார் என்றும், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சூழ்ச்சியின் ஆரம்ப கட்டமாக கருதப்படும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அரசியலமைப்புக்கு எதிராக சூழ்ச்சி இடம்பெற்ற காலப்பகுதியில், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாவது பாதுகாப்பு படை அதிகாரியாக கடமையாற்றிய அருண ஜெயசேகரவை நியமித்திருந்ததோடு அதற்கமைய அவர் பாதுகாப்பு படை கிழக்குக்கு கட்டளை அதிகாரியாக தனது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளின் போது முக்கியமான பல தகவல்களை உறுதிப்படுத்திக் கொண்டு தகவல் சேகரித்து சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு வவுனத்தீவு போலீஸ் சோதனை சாவடியில் கான்ஸ்டபிள் இருவர் கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அருண ஜெயசேகர பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரியாக கடமையாற்றியிருக்கிறார். அதுவும் கிழக்கு மாகாணத்தில். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தீர்மானமிக்க சம்பவமாக கருதப்படும் சாய்ந்தமருது பொலிவேரியன் பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்தின் போது அருண ஜெயசேகர பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரியாக கடமையாற்றியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் இராணுவத்தைச் சேர்ந்த சிலருக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தினை பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் தாக்குதல் மேற்கொண்ட குண்டுதாரியான ஹஸ்துன் என்பவரின் மனைவி என அடையாளப்படுத்தப்படும் புலஸ்தினி மகேந்திரன் என்று அழைக்கப்படும் சாரா ஜஸ்மின் அவ்விடத்தில் இருந்ததாகவும் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னர் உயிருடன் இருந்ததாகவும் சஹ்ரானின் மனைவியான ஃபாத்திமா ஹாதியா வாக்குமூலம் வழங்கியுள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து இந்த சம்பவம் சந்தேகத்துக்கிடமானது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சாய்ந்தமருது சம்பவம் தொடர்பில் இதுவரையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இராணுவத்தின் அன்றைய தின சுற்றி வளைப்புகளில் பங்கு பற்றிய அருண ஜெயசேகரவின் கீழ் இருந்த அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பெறும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் அருண ஜெயசேகரவினால் பாராளுமன்றத்தில் முன்வைத்த கருத்தின்படி அவரிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. வவுனத்தீவு மற்றும் சாய்ந்தமருது ஆகிய இரு சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகளின் போது சாட்சி வாக்குமூலம் பெறும் நடவடிக்கைகள் இராணுவ பிரிவினரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்பு பெற்றிருக்கிறது.
அருண ஜெயசேகர தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற முப்படை சமூக செயற்பாட்டாளர்களின் அங்கத்துவராக கடமையாற்றிக் கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினேழாம் தேதி வெளியிடப்பட்ட அது விசேட வர்த்தமான அறிவித்தலின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேசிய பட்டியல் உறுப்பினராக அங்கத்துவம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமான அறிவித்தலுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டமை மற்றும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் பதில் பாதுகாப்பு அமைச்சராகவும் அவர் கடமையாற்றியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் சாட்சியம் அளிக்கும் ராணுவ அதிகாரிகளினால் சாட்சியம் அளிக்கும் போது அப்போது பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த பிரதானியான அருண ஜெயசேகர தற்போதைய ராணுவ பிரிவுக்கு பொறுப்பான பாதுகாப்பு பிரதியமைச்சராக கடமையாற்றிக் கொண்டிருப்பதால் அதிகாரிகள் சாட்சியம் அளிக்கும் போது அவர்களின் பதவியுயர்வு அல்லது இடமாற்றம் மற்றும் வேறு நடவடிக்கைகளின் போது அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்ற அச்சத்தில் சாட்சியம் அளிப்பதில் பின்னடைவை இது ஏற்படுத்தக்கூடும். அப்போதைய பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரியாக இருந்த அருண ஜெயசேகரவின் கடமையாற்றிய அதிகாரிகள் விசாரிக்கப்பட்டு வருவதால் அவர் அந்த அதிகாரிகளின் இராணுவத்துக்கு பொறுப்பான பாதுகாப்பு பிரதியமைச்சராக கடமையாற்றுவதால் விசாரணைகள் தொடர்பில் சந்தேகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலும் சிக்கல் ஏற்படும். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிலைநாட்டுவதாக தேர்தல் காலத்தில் வாக்குறுதியளித்திருந்த அரசாங்கத்தில் அருண ஜெயசேகர பிரதியமைச்சராக பொறுப்புமிக்க பதவியில் இருந்தாலும் இதுவரையில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டும் விடயத்தில் தோல்வி கண்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகள் தொடர்பில் அருண ஜெயசேகர ராணுவ பதவி வகித்த காலத்தில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காத பின்னணியில் தற்போதைய அரசாங்கத்தில் பிரதியமைச்சராக கடமையாற்றுவதன் அடிப்படையில் அந்த விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று கத்தோலிக்க சபை அச்சம் வெளியிட்டுள்ளமை மற்றும் அந்த விசாரணைகளின் நம்பகத்தன்மை தொடர்பில் சிக்கல் இருப்பதாக பேராயரின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளமையினாலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பது சவால் மிக்கது என்றும் அரசாங்கம் அரசாங்கத்துக்குள்ளேயே விசாரணைகளை முன்னெடுக்கும் வகையிலான சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் அரசாங்கத்தினாலேயே பரிசோதிக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேராயரின் ஐம்பதாம் ஆண்டு சேவை கால நிகழ்வில் முன்வைத்த கருத்தினூடாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகளை மூடி மறைப்பதற்கு தற்போதும் அரசாங்க பொறிமுறைகளிலேயே சூழ்ச்சிகள் இருக்கின்றன என்பது தெளிவாகிறது என்பதாக இவ்வாறு சுட்டிக்காட்டப்படுகிறது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்கமைய உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது உறுதிப்படுத்தப்பட்டதற்கமைய அரசியல் நோக்கங்கள் நிறைவேற்றுவதற்காக புலனாய்வு பிரிவின் சில பிரிவினர் மற்றும் அரசு அதிகாரிகள் சிலரும் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்ததன் ஊடாக புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தொடர்பில் அருண ஜெயசேகரிடம் ஏதாவது ஒரு விடயம் அல்லது தகவல் இருந்திருக்கிறது. எனவே அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சராக பொறுப்பு வகிக்கும் இந்த அரசாங்கம் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரூடாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதனூடாக அச்சுறுத்தல் அல்லது சகாக்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்படும் என்பதோடு அதனூடாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகள் பக்கசார்பாகவும் சுயாதீனமாகவும் இடம்பெறுமா என்ற சிக்கலும் இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள் கத்தோலிக்க சபை பொதுமக்கள் நம்பிக்கை இழந்துள்ள நிலையில் விசாரணைகளை முன்னெடுத்து இந்த மேன்மை தங்கிய சபையின் நம்பகத்தன்மைக்கு இழுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அருண ஜெயசேகரவை இந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் சபைக்கு யோசனை முன்வைப்பதாக இந்த பிரேரணையில் இவ்வாறு பல விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே தற்போதைய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அப்போது கிழக்கு கட்டளை தளபதியாக இருந்திருக்கிறார். எனவே அவர் அவ்வாறு இப்போது பிரதி அமைச்சராக இருப்பதன் ஊடாக இது சுயாதீனமான முறையில் இடம்பெறுமா என்ற கேள்வியினை முன்வைத்து இந்த பிரேரணை முன்வைக்கப்படுகிறது. அவருக்கு கீழிருந்த அதிகாரிகள் சாட்சியம் அளிப்பதற்கு அச்சப்படுவார்கள் என்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.